Thanga Manas. ஒரு சின்ன விளையாட்டுல கூட சிலர் நிறைய பணம் சம்பாரிச்சிடுறாங்க. ஆனா சிலர் அதே விளையாட்டில் வருடங்களாக ஆடினாலும் ஒன்றும் கிடைக்கவில்லை. வாழ்க்கையும் அப்படித்தான். சிலர் ஆடுறாங்க, சிலர் ஆடுறாங்க. உன்னுடைய பலத்தை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உனக்கு தெளிவிருந்தா திசை தானாக வரும். அடிச்சுக்கிட்டே சம்பாதிக்கணும். இன்றைய திறமை நாளைக்கு முதலீடாகும். சின்ன சின்ன இலக்குகளை புறக்கணித்து விடாதே. தொடர்ச்சிதான் திறமையை விரைவில் வளர்க்கும். ஆரம்பத்துல பணம் சேமிச்சுக்கோ. இன்றைய கட்டுப்பாடு நாளைய சுதந்திரம். எல்லா சண்டையிலும் ஓடாதே. அதனால் என்ன பயன் கிடைக்கும் என்பதை பார்க்கணும். உன் சக்திதான் உன் மூலதனம். அதை பாதுகாத்துக்கோ. உன் திறமையை மதிப்பாக மாற்று. உருவாக்குவதுதான் உண்மையான கட்டுப்பாடு. நேரம் சரியா பயன்படுத்துறவங்க தான் முன்னேறுறாங்க. மற்றவரை உயர்த்தினால் நீயும் உயர்வாய். தயாராயிரு, அப்போது பதட்டம் இருக்காது. ஒவ்வொரு நாளும் ஒரு சதவீதம் மேம்பட்டால் ஒரு வருடத்தில் அது பெரிய மாற்றம் தரும். உன்னை கட்டி எழுப்பு. வேகமா கற்று புத்திசாலியா சம்பாதி. இப்ப சற்று தியாகம் பண்ணு, நாளைக்கு பெருமையா கொண்டாடு. நீ கற்றதை கற்பி, அதுதான் உண்மையான நிறைவு. சமநிலை என்பது மெதுவா போறதல்ல, அது முக்கியமானதை தேர்ந்தெடுப்பது. உன் உண்மையான தங்கம் பணமில்லை, அறிவுதான். சின்ன சின்ன ஆட்டம் நிறுத்து, பெருசா யோசிச்சு புத்திசாலியா நட. வாழ்க்கை என்ற ஆட்டத்தில் வேகமா கற்றவங்க தான் வெற்றி பெறுறாங்க. உன் ஆர்வம் உயிரோட இருக்கட்டும். சம்பாதி, கற்று, உயரு. இப்படி இன்னும் ஊக்கமூட்டும் வாழ்க்கை யோசனைகள் வேண்டுமா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Maathi Yosi life easy channel.